அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் பெண்கள் மாநாடு மீராவோடை பொதுச்சந்தை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. மாநாட்டில் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், தவிசாளர் அமீர் அலி, கட்சி ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சின்ன கட்சிகளாக இருந்த இந்த நாட்டிலே வாழுகின்ற 24 வீதமான தமிழ் பேசுகின்ற மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழரசு கட்சியாக இருக்கலாம், மலையகத்திலே இருக்கின்ற திகாம்பரமுடைய கட்சியாக இருக்கலாம், ராதாகிருஷ்ணனுடைய கட்சியாக இருக்கலாம், மனோ கணேசனுடைய கட்சியாக இருக்கலாம், ரவுப் ஹக்கீம் அவர்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கலாம், நமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், எல்லோரும் நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம். எங்களுக்கிடையிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இது நமது நாடு, இந்த நாட்டுடைய பொருளாதாரம் விழுந்து கிடக்கிறது. இவ்வாறு இந்த நாடு போகுமாயிருந்தால் எமது நாட்டிலே உள்ள பிள்ளைகளுடைய எதிர்காலம் சீரழிந்து சின்னாபின்னமாகிவிடும். எனவே நாம் ஒன்றுபட்டு ஒரு நல்ல தலைவனை, ஒரு நல்ல ஜனாதிபதியை இந்த நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம். சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் இந்த நாடு மிகவும் ஒரு எழுச்சிமிகு நாடாக, ஏனைய நாடுகளோடு போட்டி போடுகின்ற ஒரு நாடாக, பொருளாதாரத்திலே முன்னேற்றமான ஒரு நாடாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.